தட்டி தூக்கிட்டோம்ல, நாங்களும் சூரியன் பக்கத்துல வந்துட்டோம்ல. இப்படி வந்து நம்ம எல்லாருமே மாசா சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு நம்மளோட ஆதித்யா L one mission வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து கம்ப்ளீட் ஆயிருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், செப்டம்பர் ரெண்டாம் தேதி நம்ம ஆதித்யா L one மிஷனை வந்து லான்ச் பண்ணோம். கிட்டத்தட்ட நாலு மாசம் கழிச்சு நம்ம நினைச்ச ஒரு விஷயம் அப்படியே வந்து நடந்திருக்குங்க. நம்மளோட ஆதித்யா L one வந்து கரெக்டா சூரியன்ல உள்ள லாங்ரேஜ் பாயிண்டான எல் ஒன்னுக்கு வந்து கரெக்டா வந்து போயிருக்கு. இதுக்கப்புறம் அடுத்து என்னப்பா நடக்கும் அப்படின்னு வந்து நீங்க கேட்கலாம். அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகும்னா, சூரியனோட அவுட்டர் மாஸ்பியர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சூரியன்ல இருக்க எல்லா விஷயங்களையுமே ஆராய்ச்சி பண்ணி அப்படியே நமக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே வந்து இருக்கும். இதை வந்து பார்க்கும்போது சூப்பரா வந்து இருக்க போதுங்க. ஏன்னா இது நம்ம இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான மிஷனா வந்து பார்க்கப்படுது. இது வரைக்கும் இஸ்ரோ வந்து பாத்தீங்கன்னா மூணு மிஷன் தான் வந்து நிறைய வந்து பண்ணிருக்காங்க. இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சன் மிஷனை வந்து பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம இந்தியாவுக்கு முன்னாடி மூணே நாடுகள் தான் இந்த மாதிரி சூரியன் சம்பந்தப்பட்ட மிஷனை வந்து பண்ணிருக்காங்க. இப்ப அதுக்கப்புறம் நம்ம இந்தியா நம்ம தான் வந்து பண்ணிருக்கோம். இது மட்டும் சக்சஸ்ஃபுல்லா சந்திராயன் மாதிரி கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், நம்ம இந்தியா வந்து கையிலே வந்து பிடிக்க முடியாது. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், லாங்குவேஜ் பாயிண்ட்னா என்ன, எதுக்கு வந்து நம்ம அங்க ஆதித்யா L ஒன்னை வந்து அனுப்புறோம் அப்படின்னு வந்து கேட்கலாம். லாங்குவேஜ் பாயிண்ட்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, சூரியன்ல வந்து மொத்தம் அஞ்சு லாங்குவேஜ் பாயிண்ட் வந்து இருக்குங்க. L one, L two, L த்ரீன்னு சொல்லிட்டு அஞ்சு லாங்குவேஜ் பாயிண்ட் வந்து இருக்கும். இந்த லாங்குவேஜ் பாயிண்ட்ல தான் பூமி அப்புறம் சூரியன் ரெண்டோட ஃபோர்ஸுமே வந்து ஈக்குவலா வந்து இருக்கும். அதனால அந்த இடத்துல வந்து நம்ம வந்து அனுப்பும் போது ஈஸியா சூரியனை பத்தி வந்து அனலைஸ் பண்ண முடியும். அதே சமயத்துல நமக்கு ஃபியூயலும் வந்து அதிகமா வந்து மிச்சமாகும். அதனாலதான் இந்த லாங்குவேஜ் பாயிண்ட்டுக்கு வந்து நம்ம அனுப்புறோம். இதுல ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், மொத்தம் அஞ்சு பாயிண்ட் வந்துருக்குல்ல, ஏன் வந்து கரெக்டா எல் ஒன்னுக்கு மட்டும் அனுப்புறோம் அப்படின்னு வந்து கேட்கலாம். ஏன் வந்து எல் ஒன்னுக்கு வந்து அனுப்புறோம்னா, இந்த எல் ஒன் லாங்குவேஜ் பாயிண்ட் தான் சூரியனுக்கும் பூமிக்கும் கரெக்டா நடுவுல வந்து இருக்கு. அதே சமயத்துல சூரியனுக்கும் பக்கத்துல இந்த லாங்குவேஜ் பாயிண்ட் வந்து இருக்கிறனால இங்க இருந்துகிட்டே நம்ம சூரியனை பத்தி ஃபுல் அண்ட் ஃபுல் அனலைசஸை வந்து ஈஸியா வந்து பண்ண முடியும். அதனாலதான் எல் ஒன்னை சூஸ் பண்ணி அங்க நம்ம ஆதித்யா L ஒன்னை வந்து அனுப்பியிருக்கோம். இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், எப்பா நம்ம நிலால வந்து நிறைய மிஷனை வந்து சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்றோம்னா அதுக்கு ஏதாவது புரோஜனம் இருக்கு, எல்லா நாடுகளும் பண்றாங்க, நம்மளும் பண்றோம், ஏன்பா சம்பந்தம் இல்லாம சூரியன்ல போய் இந்த மாதிரி ஆராய்ச்சிகள்லாம் வந்து பண்றோம், இதனால நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு வந்து கேட்கலாம். இதனால நிறைய பிரயோஜனங்கள் வந்து இருக்குங்க. இப்ப சூரிய புயல்லாம் வந்து வருது பாத்தீங்களா, இதெல்லாம் எதனால வந்து ஏற்படுது, இந்த மாதிரி வருது அப்படின்னா பூமியில அதுக்கு தகுந்தாப்புல என்ன மாதிரி நடவடிக்கைகள்லாம் வந்து எடுக்கலாம் அப்படின்றத அனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்தமான விஷயங்களை வந்து பண்ண போறாங்க. இதனாலதான் இந்த சன் மிஷனை வந்து இதுக்கு முன்னாடியே நிறைய நாடுகள் வந்து பண்ணிருக்காங்க. இப்போ நம்ம இந்தியா வந்து பண்ண போறோம். இதை மட்டும் சக்சஸ்ஃபுல்லா நம்ம இந்தியா பண்ணி முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையில இந்தியா வேற லெவல், இஸ்ரோ வேற லெவல் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா போன வருஷம் வந்து நம்மளோட இஸ்ரோ வந்து சந்திராயன் த்ரீ மிஷனை சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணி நம்ம என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே வந்து பண்ணி முடிச்சிட்டோம். யாருமே இறங்காத சவுத் போல்ல போய் நம்ம வந்து கிளம்பிறங்கினவுடனே உலக நாடுகள் எல்லாருமே வாயை பொளந்து பார்த்து அந்த அளவுக்கு இந்தியாவை பத்தி பெருமையா வந்து பேசினாங்க.
அதை பண்ணி முடிச்ச உடனே அப்படியே நம்ம ஆதித்யா L one மிஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இந்த ஒரு மிஷனை வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அவ்வளவுதான், இஸ்ரோ வந்து கையில பிடிக்கவே முடியாது. அடுத்தடுத்த விஷயங்கள் இது மாதிரி சாதனைகள் மாத்தி மாத்தி வந்து படைக்க வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதனால ஆதித்யா எல் ஒன்னோட மிஷன் வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து கம்ப்ளீட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.